அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நண்பர்களே, உன் கண் கலங்கினாலும் இது கடவுள் கொடுத்த வாய்ப்பு. அக்டோபர் 12க்கு பிறகு நடக்கும் போகும் அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபருக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அதிசயங்கள் இருக்குதுங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் பெறக்கூடிய நாளாக இந்த அக்டோபர் 12 இருக்க போகுது. இந்த அக்டோபர் 12 கடைசி நாள், அதாவது பார்த்தீங்கன்னா நவராத்திரியுடைய கடைசி நாளாக அமைகிறது. எப்படிப்பட்ட நாளில் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அம்பாளுடைய அனுகிரகம், சிவபெருமானுடைய அனுகிரகம்னு உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளை பெறக்கூடிய நாளாக மட்டுமே இருக்க போகுது. சரி, அது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில இப்போ காலகட்டங்களில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு உண்மையா பொய்யா என்பதை நீங்க எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால இந்த காலகட்டங்களில் ரிஷப ராசிக்காருடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்ற முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள், அந்த அதிசயங்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? சரி, ரிஷப ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நொடி இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க இப்போ வரைக்கும் மனசுல நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், போதும் சாமி, இந்த வாழ்க்கையே எனக்கு போதும், இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில இதை நான் வாழ முடியாது, இந்த வாழ்க்கையை எனக்கு இதோட முடிச்சுக்கணுன்றதா இருக்கு, இவ்வளவு கேவலமான ஒரு வாழ்க்கையை எனக்கு கிடைக்கணும், நிம்மதியே இல்லை சாமி, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு, மற்றபடி எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில தொலைஞ்சிட்டு இப்போ வெறுமனையா நின்றுகிட்டு இருக்கேன், தனிமரமா நின்றுகிட்டு இருக்கேன், துன்பங்களை மட்டுமே எனக்கு அள்ளி அள்ளி கடவுள் கொடுக்காரு, இதுல இருந்து நான் எப்படிதான் விடுபட போறேன், இதுல இருந்து என்னுடைய வாழ்க்கை மாறவே மாறாதா அப்படின்னு ரொம்ப மன உடைஞ்சிருப்பாங்க அப்படின்னா அது இதுலதான் இந்த ரிஷப ராசிக்கார நண்பர்கள். இந்த ரிஷப ராசிக்காருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து இவங்களுடைய வாழ்க்கையிலே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் என்று இவங்களை தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். என்னடா இவ்வளவு துன்பம் நம்மளுடைய வாழ்க்கையில மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு, என்னதான் பண்றதுன்னு தெரியாம ரொம்ப மனமுடைந்திருப்பார்கள் இந்த ரிஷப ராசிக்கார நண்பர்கள். முழுமையா சொல்லணும்னா இந்த ரிஷபத்தினுடைய வாழ்க்கையில பார்க்காத துன்பங்கள் கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கையிலனா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க சொல் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படியே இவங்க சொல்ல விஷயங்களை கேட்டாலும் அது இவங்களுடைய முடிவா இருக்காது, அவங்களுடைய முடிவா தான் இருக்கும். ஏதோ சொல்லிட்டாங்களே அப்படின்றதுக்காக தான் செய்வாங்களே தவிர நிம்மதின்ற ஒரு விஷயம் இருக்காது. இந்த ரிஷபராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிடிப்பு இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. கணவன் அமைஞ்சிருப்பாங்க, மனைவி அமைஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படியே அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இல்லாம போனாலும் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேற யாராவது ஒரு நபர் மூலியமாவோ இல்லை வெளியிருந்து வரக்கூடிய நபர்கள் மூலியமாவோ அவங்களுடைய கணவன் மனைவிக்கான பிரச்சனைகள் வந்து அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். குடும்பத்துக்குள்ள எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீங்க தப்பு செஞ்சுட்டா மட்டும், அதாவது மற்றவங்க தப்பு செய்யும் போது அதை நீங்க மன்னிச்சு ஏத்துருவீங்க உடனே. ரிஷபராசிக்காரர்கள்லாம் ரொம்ப எளிமையான மனசுடையவங்க, இவங்க மற்றவங்களாம் செய்யக்கூடிய தப்பை ரொம்ப சீக்கிரமாகவே மன்னிச்சிருவாங்க. ஆனா இவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் தப்பு செஞ்சுட்டா மட்டும் மற்றவங்க அதை சொல்லி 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 காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் அவ்வளோ சீக்கிரம் மன்னிக்கவே மாட்டாங்க. ரொம்ப மனசை உடைக்கிற அளவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அமைதியா இருப்பாங்க. அவ்வளோ அளவுக்கு நம்மளை மனசை உடைச்சு விட்டுருவாங்க இந்த ரிஷபராசிக்காரருடைய மனசை.
இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த ரிஷப ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஒரு விஷயத்தை நம்பி ரொம்ப நம்பி அதை செய்யலாமே அப்படின்னு நினைச்சு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில அது எல்லாமே வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய நிலைமையில கொண்டு வந்து விட்டு போயிடும். இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த வாழ்க்கையே வேண்டாம் சாமி, என்னை கூட கூட்டுக்கோன்ற எண்ணம் தான் சாவை எதிர்பார்த்து காத்துக்கக்கூடிய நபராக தான் இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில தான் எல்லாரும் கஷ்டப்படுத்துறாங்களே, நம்பினவங்க எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, குடும்பத்தார்களே பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய பணத்தையும் இவங்க இருக்கக்கூடிய சொத்தையும் எப்படியாச்சும் அபகரிச்சுன்னு முடிவு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட துரோகம் பண்றாங்க, அவங்களுடைய தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, அவங்களுக்கு நேரம் பண்ணி நம்ம கூட பேசுறாங்க, இப்படிப்பட்ட விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, இந்த வாழ்க்கையில நமக்கு வேணுமான்னு வாழ்க்கையை மனசுடைஞ்சு போய் நின்றிருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். சரி, இனி எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும், இந்த அதிசயங்கள் நடந்து சொன்னீங்களே அதெல்லாம் எந்த மாதிரிங்க இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ரிஷபத்தினுடைய வாழ்க்கையில கடவுள் கொடுத்த வாய்ப்புங்க இது. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளை பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைய போகுது. சரி, என்ன நடக்குது என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதியார் பார்த்தோம்னா சுக்கிர பகவான். அதை எடுத்து நட்சத்திரங்களாக கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் வரை வரைக்கும் நட்சத்திரங்களும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இனி எப்படிப்பட்ட விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை முதல்ல பார்த்துக்கணும். கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா ராசியில் குரு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில், செவ்வாய் சுகஸ்தானத்தில், புதன் பஞ்சமஸ்தானத்தில், சூரியன் சுக்கிரன் கேது தொழில் ஸ்தானத்தில், சந்திரன் சனி லாபஸ்தானத்தில், ராகு வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். சரிங்களா? சரி, இனி கிரக நிலையில பார்த்தாச்சு. இனி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். இந்த மாதம் ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய சஞ்சாரத்தால எந்த காரியத்தை நீங்க செய்து முடிப்பதிலும் வேகம் ஏற்படும். இதனால் வரைக்கும் நீங்க சோம்பேறியா இருந்திருப்பீங்க ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது, அதெல்லாம் வேகமா செய்யணும்னு தான் நினைப்பீங்க. ஆனா உங்களையும் தாண்டி ஒரு சில நேரங்கள்ல ரொம்ப சோம்பேறியா ரொம்ப இதா இருந்திருப்பீங்க. ஆனா இனி அந்த சோம்பேறின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காதுங்க. எதை செஞ்சாலும் சரி ரொம்ப வேகம் எடுத்து செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கை கூடி வரும். பகைவர்களாக ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. புதிய நண்பர்களுடன் பழகும் போது கவனமா இருக்க பாருங்க. தொழில், வியாபாரம் இதரமான விஷயங்கள்ல கடன் வியாபாரங்கள் நீங்கள் கட்டுக்குள்ள இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம்னா நீங்க நினைச்சதை விட ஆர்டர்கள் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த ஆர்டர்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தொழிலையும் சரி வியாபாரத்தையும் சரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லாபம் இருக்க போகுதுங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி அதுல முன்னேற்றம் இருக்க போகுது இந்த ரிஷபராசிக்கு. ஆனா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல் தாங்க இருக்கும், சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்துல பணிகள் மூலியமா கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். குடும்பத்திற்குள் இருப்பவர்களுடைய கோபமாக பேசுறதை நீங்க இந்த காலகட்டங்களில் தவிர்த்துப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் இந்த மாதங்கள்ல கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படும் இது வரைக்கும் இருந்ததை விட. பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க விஷயத்தை தலையிட்டு தனக்கு தானே தெரியாம அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுத்திப்பாங்க. இதனால நீங்க மற்றவங்க வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும்.
உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய உண்டாக போகுது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போக அந்த அக்டோபர் 12க்கு அப்புறம் நிறைய அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது. அதற்கெல்லாம் காரணம் அம்பாளுடைய அனுகிரகம் தான். இந்த மாதத்துல இந்த நவராத்திரி நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயம் தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். இந்த நவராத்திரி நாட்கள்ல இங்க நிறைய நபர்கள் பூஜைகள் செய்யாமல் தவிர்ப்பீங்க, கண்டிப்பா செய்யணுங்க. அதை என்ன நான் சொல்றேன், சரிங்களா? அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில தன்னம்பிக்கை ஏற்படும். இந்த ஒரு சில விஷயங்கள்ல மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன் நீங்கி நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு முறைக்கு இருமுறை நீங்க படிச்சு உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதங்கள்ல முன்னேற்றம் இருக்குங்கிறது நிதர்சனமா சொல்லிக்க முடியும். இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். அதுக்கப்புறமா முக்கியமா ஒரு பரிகாரம் இருக்கு. இதை நீங்க செஞ்சாதான் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் மார்க்க போகுதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய அனுகிரகம் அப்படின்றது அம்பாள் மூலியமா தான் முழுமையான மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. நவராத்திரியோட நீங்க ஒரு சில நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? நீங்க இதற்கு முன்பு அக்டோபர் 2 சொல்லியிருந்தீங்க, இப்ப என்னங்க அக்டோபர் 12 போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நிறைய நபர்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு விஷயம் அப்படின்றது கிரக நிலைகள் மாறும்பொழுது மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் உண்டாகும், நன்மைகள் நடக்கும். அதனால கிரக நிலைகளை மாற்றத்தினை வச்சு நம்ம கணிப்பது மூலியமா அந்தந்த விஷயங்கள் மாறுபடி ஆகிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு சில தினங்கள் திடீர்னு கெட்டதாயிரும். ஒரு சில விஷயங்களுக்கு நிறைய நாள் கெட்டதாக நடந்துகிட்டே இருக்கும், அது ஃபுல்லாக நல்லதாவே நடக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய கிரகநிலை மாற்றங்களை குறிக்கும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நாட்களை வைத்து நம்ம பார்க்கும் போது ஒரு சில மாற்றங்கள் வருது. அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் நம்ம தெள்ள தெளிவாக தான் சொல்லுவோம். உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண இருக்கும், கெட்டதே நடக்காதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ரெண்டுமே சேர்த்து தான் சொல்லுவோம். அது எதை ஏற்றுக்கணுமோ எதை ஏற்றுக்கூடாதோ அது உங்களுடைய விருப்பம் தான். அதை நம்ம எதுவும் சொல்ல மாட்டோம். அதனால நீங்க ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரியானதாக இருக்கும். மற்றவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இது பதிலாக இருக்குதுன்னு சரின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்துட்டு கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றத என்னன்னு பார்க்கலாம். முதல்ல கார்த்திகை 2, 3 பாதங்கள். இந்த மாதம் மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகும். அடுத்தவர்கள் பேச்சு கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில இங்க தேவையில்லாத விஷயங்களை சிக்கிப்பீங்க. உங்களுடைய வாக்குவாதத்தால் சில நல்ல நபர்களிடமிருந்து கூட கெட்ட மதிப்புகளை நீங்க பெற வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால மற்றவங்களோட வாக்குவாதம் செய்வதை தவிர்த்துக்கோங்க. சிலருக்கு இந்த மாதங்களில் இடமாற்றம் உண்டாவதனால கணவன் மனைவிக்கிடையிலான ஒரு சில புரிதல்கள் என்பது இல்லாமல் போகலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்தவர்களுக்கு திட்டமிடிப்படி வெற்றி எட்டி பார்க்கும். நீங்க வெற்றி எட்டி பிடித்து விடுவீர்கள். ரொம்ப சீக்கிரமாகவே பிடிக்க முடியும். வியாபார போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. இந்த மாதத்துல ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி செலவுகள் உண்டாகும். அதை விட லாபம் என்பது இரட்டிப்பாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் நீங்க வாக்குவாதம் செய்வது, உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்வதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் போது ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். அதனால் வாகனம் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு செலவும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. நண்பர்களிடமிருந்து பிரிந்து உடல் சோர்வு உண்டாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரர்கள் உடல்நலத்தில் கவனம் தேவை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான நேரங்களில் பள்ளி கல்லூரிக்கு செல்வதும் பள்ளிகளுக்கு செல்வதும் அழைத்து செல்வதும் என்று சரியாக இருக்க பாருங்க. ஒரு சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு சில சிக்கல்களும் வந்து சேரும். மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் கொஞ்சம் நீங்கும். விருத்தியடைந்து நீங்கள் பொருட்களை எல்லாம் வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்துக்கு போறவர்களுக்கு வேலை பார்க்கும் இடங்களில் கவனமுடன் பழகுவது நல்லதாக இருக்கும். பேச்சு திறமையால் காரியங்கள் எளிதாக செய்து முடிப்ப வெற்றி காண்பீர்கள்.
பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இப்போ நம்ம சொல்ல போறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமியை வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டமும் சுபிட்சமும் குடும்பத்தில் கூடிய சுபிட்சங்களும் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். அதாவது உங்களுடைய கடவுளாக மகாலட்சுமி தாயார் தான் இருக்காரு பார்த்தீங்களா? ஆனால் மகாலட்சுமி வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே துன்பங்கள் எல்லாமே நீங்கிடும். ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்க அம்பாளை வணங்கும் போது, மகாலட்சுமி அம்பாள் வருவாங்க, அதனால நீங்க அம்பாளை முழுமையாக வணங்கும் போது இதான் முக்கியமானதாக பரிகாரமாக இருக்கும். அதாவது இந்த நவராத்திரி காலங்கள் என்பது தொடங்கிவிட்டது. நேற்றுக்கு ஆரம்பித்தது நவராத்திரி காலங்கள். இன்றைய தினத்திலிருந்து கிட்டத்தட்ட 9 நாட்கள் வரைக்கும் நவராத்திரி காலங்கள் இருக்கும். இந்த நவராத்திரி காலங்களில் நீங்க செய்ய வேண்டிய மொத்தம் 4 வழிபாடுகள் இருக்கு. இந்த 4 வழிபாடுகள்ல நீங்க எதையாவது ஒரு வழிபாடையாவது செய்யணும். கண்டிப்பா இந்த ஒரு வழிபாடையாவது இந்த மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள் நீங்க செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்களில் நன்மையை கொடுக்கும். இந்த ரிஷபராசினுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து நன்மைகள் ஏற்படுவதற்காக வந்து இந்த 4 வழிபாட்டில் ஏதாவது ஒண்ணு செஞ்சாலே போதும். அது என்னென்ன வழிபாடுகள் நம்ம சொல்றோம், நீங்க அந்த 4 ஏதாவது ஒண்ணு செஞ்சாலே போதும். முதலாவது பார்த்தா கொள்ளு ஒழிக்கிறது. அதாவது பாத்தீங்கன்னா நீங்கள் குறைந்தது 3 படிக்கட்டுல இருந்து 11 படிக்கட்டு வரைக்கும் வச்சு படிக்கட்டுகளாக வச்சு அதை தெய்வங்களுடைய உருவப்படத்தை அடுக்கி வச்சு நம்ம மனசாரக வேண்டிக்கணும். தினமும் காலை மாலைன்னு இரு வேளையில பூஜை பண்ணணும். அதை எடுத்து விரதம் இருந்து நம்ம இந்த ஒரு கொழுவை முடிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அதன் மூலியமா மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் கொழு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க ஒரு மாதம் இந்த மாதம் அப்படின்றது தொடங்கிட்டீங்க, இந்த வாரத்தை தொடங்கிட்டீங்கன்னா வருஷம் வருஷம் செய்ய வேண்டியதா இருக்கும். ஒரு வருஷம் தொடங்கிட்டீங்க அப்படின்னா எல்லா வருஷத்தையும் செய்ய வேண்டியிருக்கும். அதனால முதலே தொடங்குவதற்கு முன்பு யோசிச்சுக்கோங்க, கொழு நம்மளுக்கு சிறந்த வழிபாடா இருக்குமா அப்படின்னு. ஏன்னா கொழு பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த காலகட்டங்களை வெளியூர் செல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மாதவிடா தீர்வு போன்ற விஷயங்கள் வந்தாலும் நீங்க செய்ய முடியாம உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலையாவது வச்சு செய்ய வைக்கணும், சரிங்களா? அதனால இந்த காலகட்டங்களை நீங்க சரியா செய்யலாமா வேணாமா ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சுட்டு இந்த கொழு வழிபாட்டுக்குள்ள வாங்க. இந்த வழிபாடுங்கிறது 3 படிக்கட்டுகளை வச்சு உங்களுடைய வீட்டுல தெய்வ உருவப்படங்களை வச்சு மனசாரக சிலைகள்லாம் வச்சுட்டு, அதுவும் மண் சிலைகள் போன்ற விஷயத்தான் வைக்கணும். அப்படி வச்சு மனசாரக வேண்டி பூ பழங்கள் எல்லாத்தையும் வச்சு அம்பாளுக்கு சேலை வச்சு பொட்டு பூ வச்சு கண்ணாடி வச்சு சீப்பு வச்சு ஜாக்கெட் போட்டு வச்சு எல்லாத்தையும் வச்சு நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். அதனால இது கொஞ்சம் விலை உயர்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை ரிஷபராசிக்காரர்கள் செய்வது ரொம்ப நல்ல விஷயங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் இது தீர்த்து வைக்கும். உங்களால கொழு வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா இரண்டாவதாக கலச வழிபாடு. இதற்கு ஒரு பெரிய சொம்பு எடுத்துக்கோங்க. அதுல வெள்ளி ஃபுல்லா நூல் சுத்திக்கோங்க. நூல் சுத்ததுக்கு அப்புறமா உள்ள தண்ணீர் அல்லது பார்த்தீங்கன்னா பச்சரிசி போட்டு அதற்கு மேலே ஒரு தேங்காய் வைத்து அதை சுத்தி மா இலைகள் வைத்து தேங்காயில பொட்டு பூ வச்சுட்டு மனசாரக வேண்டி அம்பாள் முன்பு வச்சு தினமும் சாயந்தர வேலையில பார்த்தீங்கன்னா தினம் தினமும் சாயந்தர வேலையில நீங்க அந்த ஒரு இதுக்கு தீப ஆராதனை காட்டி மனசார வேண்டி ஒரு வேளையாவது நீங்கள் இந்த விஷயத்தை செய்யும் போது விரதம் இருந்து செய்ய வேண்டும். பல விரதங்கள் இருக்கலாம். அப்படின்னா 2 வேளை காலை மாலைன்னு 2 வேளைகளை நீங்கள் விரதம் இருந்து அந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா சரியான ஒரு பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். மூன்றாவது, இது அகண்ட தீப வழிபாடு. அதாவது ஒரு பெரிய தீபத்தை நீங்க வாங்கிட்டு வரணும். பெரிய தீபத்தை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த தீபம் ஃபுல்லா நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் எது இருக்குதோ உங்களுடைய வீட்டில் அதை ஊற்றி ஒரு நல்ல பெரிய தண்டியான திரி வச்சுக்கோங்க. நூல் திரி வேணா கயிறு திரி வாங்கி கயிறு திரியை வச்சுக்கோங்க. கயிறு திரி நல்லா எண்ணெயில முக்கி தீபம் ஏற்றிடுங்க. எண்ணெயிலிருந்து ஏற்றுங்க, இல்லை நாளைக்கு இருந்து ஏற்றுங்க. ஏற்றுனதுல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்து சரியா வருகின்ற அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த தீபம் உங்களுடைய வீட்டில் எரியணும்.
நீங்க மாறி மாறி எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். திரியை மட்டும் அப்பைக்கு அப்பைக்கு திரி சிறிதாகும் போது அடுத்தடுத்த திரியை மாற்றிக்கிட்டே இருங்க. அதாவது ஒரு பக்கம் திரி அணையிற மாதிரி வரும்போது மறுபக்கம் திரியை போட்டு ஏத்துற மாதிரி இருக்கணும். அதே பக்கத்தை நீங்க போட்டு ஏற்றக்கூடாது. மாறி மாறி மறுபக்கம் இரு பக்கம் சொல்லி மாறி மாறி அந்த திரியை ஏற்றிக்கிட்டே இருக்கு. திரி திடீர்னு அணைஞ்சு போச்சு அப்படின்றதுக்காக நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு சில நபருடைய வீடுகளில் காத்தடிக்கும் போது திடீர்னு அணைஞ்சு போகும். இதனால நிறைய நபர்களுக்கு பயம் வந்துடும். அம்பாள் நம்மளுடைய விஷயத்தை ஏற்றுக்கொள்ளையோ, அம்பாள் நம்மளை கைவிட்டாங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வரும். அதெல்லாம் இல்லைங்க. திரி அணைஞ்சு போச்சுன்னா அந்த திரியில நீங்க மறுபடியும் பற்ற வைக்காம புதிதாக ஒரு திரி மறுபக்கம் போட்டு அந்த திரியை, அதாவது இந்த மறுபக்கம் போட்ட திரி ஏற்றுனதுக்கு அப்புறமா அந்த பக்கம் இருக்கக்கூடிய திரியை எடுத்துருங்க. சரிங்களா? இதை நீங்க செஞ்சு இந்த ஒரு அகண்ட வழிபாடு செய்ய முடியும். அகண்ட தீப வழிபாடு செய்யும்போது முக்கியமானது தினமும் நீங்கள் சாயந்தரமும் காலையிலையும் தீபம் ஏற்றி இதற்கு தீபத்தை நீங்க காமிச்சுக்கிட்டே இருக்கணும். முக்கியமா இதற்கு நீங்க விரதம் இருந்து தான் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு இதற்கு பழம், பூ இதை மாதிரிலாம் வாங்கி வச்சு நீங்க செய்யக்கூடிய வழிபாடா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில உணவுப் பொருட்கள், அதாவது சுண்டல் போன்ற விஷயங்களையும் அம்பாள் முன்பு வச்சு நீங்க வழிபாடு செய்யணும். அந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதை கட்டாயமாக எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிறைய நபர்களால் செய்ய முடியாமலும் போகலாம். கடைசி வழிபாடுங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இதெல்லாம் எல்லாராலையுமே செய்ய முடியும். அதனால இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. உருவ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அம்பாளுடைய போட்டோ மட்டும் இருந்தா போதும். அம்பாளுடைய போட்டோ மட்டும் இருந்தா போதும், வேற எதுவுமே வேணாம். இதற்கு நீங்க தினமும் ஒரே ஒரு தீபம் ஏற்றி விளக்கு ஏற்றி வந்தாலே போதும். ஒரே ஒரு விளக்கு ஏற்றினா மட்டும் போதும், அதுக்கு மேலே வேணாம். தினமும் தினமும் ஏற்றுங்க. இந்த நாட்கள் முழுக்க நீங்க ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஏற்றினா கூட போதும். சாயந்தர நேரத்தில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7 மணிக்குள்ள அம்பாள் நினைச்சு மனசார வேண்டி இந்த பிரம்மமுகூர்த்த நேர காலகட்டங்களில் நீங்க உங்களுடைய வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றினாலே நிச்சயமா சொல்றேங்க, இது அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். அதனால இந்த காலகட்டங்களில் நீங்க அம்பாளை மனசாரக வேண்டி மனசு வந்து எல்லா கவலைகளையும் திறந்து மனசாரக உங்களுடைய வீட்டில் அம்பாளை நினைச்சு உருவ வழிபாடுன்னு சொல்லிட்டு இந்த மிச்சம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நவராத்திரி வரைக்கும் ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றிங்கனாலே போதும், எல்லா விதமான துன்பங்களும் நடக்கும். இந்த வழிபாடுகளை நீங்க எதையாவது ஒன்று செஞ்சாலும் சரி, ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஒரு தாம்பூல பையை நீங்க கண்டிப்பா ஒருத்தர் காய்ச்சி கொடுத்தாகணும். இந்த காலகட்டங்கள் முடிவதற்குள்ள ஒரு தாம்பூல பையாச்சும் கொடுத்தாகணும். நிறைய கொடுக்க வேணாம், ஒரு தாம்பூல பையாச்சும் கொடுங்க. அந்த தாம்பூல பையில என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், பழம், குங்குமம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தனம், அப்புறம் கண்ணாடி, அப்புறம் சீப்பு, ஒரு ஜாக்கெட் பிட்டு, முடிஞ்சா ஒரு சேலை, ஜாக்கெட் பிட்டு கண்டிப்பாக வைக்கணும். முடிஞ்சிச்சுன்னா ஒரு சேலை, இல்லை சேலை வைக்க முடியலங்க என்னால் அப்படின்னா மற்ற பொருட்கள் எல்லாம் வச்சு ஒரு தாம்பூலம் வச்சு யாருக்காச்சும் ஒரு நபருக்கு கொடுங்க. கண்டிப்பா யாராவது ஒரு நபருக்கு உங்களுடைய வீட்டை தேடி வரவங்களுக்கு நீங்க மட்டும் ஒரு நபருக்காவது மட்டும் கண்டிப்பா கொடுங்க. ரிஷப ராசிக்காரர்களே கண்டிப்பா ஒரு நபருக்கு இதை நீங்க கொடுப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். முக்கியமா நீங்க இந்த ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்ற போது, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த பரிகாரத்தை நீங்க செய்றீங்க இந்த காலகட்டங்கள் அப்படின்ற போது நிச்சயமா இந்த காலகட்டங்களை வீடை சுத்தபத்தமா வச்சு குளிச்சு முடிச்சு நீங்க எப்பவுமே அம்பாளை நினைச்சு வேண்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இந்த நவராத்திரி முடியும் போது நீங்க நினைச்சதை விட பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்ற மாற்றங்கள் என்பது கட்டாயம் இருக்கும். இதை கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா செஞ்சா நல்ல விஷயம் தான், சரிங்களா?
உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்காக நீங்க செய்ய போறீங்க அப்படின்ற போது கண்டிப்பா செய்யுங்க. உங்களுக்கான அதிசய நாட்கள் இந்த நாட்களாக இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா அம்பாளை வேண்டி மனசார வேண்டி இந்த 4 வழிபாடுல ஏதாவது ஒரு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த உருவப்பட வழிபாடுங்கிறது ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உருவ வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தீட்டு இல்லை மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள் வருது அப்படின்னா, இல்லை உங்களுடைய வீட்டுல தவறான ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்ற போது நீங்க இதை உடனே நிறுத்தினா நிறுத்திக்கலாம், தவறுகளே கிடையாது. இந்த ஒரு உருவ வழிபாடுன்றதுக்கு அதுதான் நம்ம சொல்றோம். இதை திடீர்னு நம்ம ஒரு நிப்பாட்ட வேண்டிய சூழல் ஏற்படுது, ஐயோ நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு நினைக்க வேண்டாம், நிப்பாட்டிக்கலாம் தாராளமா. ஆனா மற்ற வழிபாடு செஞ்சா அதை நிறுத்த முடியாது. அதனால இந்த ஒரு வழிபாடு செய்வது எளிமையானதாக இருக்கும், எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இந்த உருவ வழிபாடு மூலியமா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நன்மை நடக்கும். ஒரே ஒரு தாம்பூலத்தை கொடுங்க. அப்படி தாம்பூலம் முடியலைங்க, எங்களுக்கு ரொம்ப செலவா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சீங்கன்னா தினமும் தினமும் வேணாம், உங்களுடைய வீட்டுக்கு ஏதாவது ஒரு சின்ன குழந்தைங்க வந்தாங்கன்னா ஒரு பென்சிலோ ஒரு பேனாவையோ அவங்களுக்கு நீங்க கொடுத்தா கூட இது போதுமானதாக இருக்கும். நிச்சயமா இந்த தினங்கள்ல இந்த ஒரு வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இந்த நவராத்திரி முடியும் போது, இந்த நவராத்திரி நாட்கள் அப்படின்றது நம்ம எல்லா அம்பாள்களிலும் வழிக்கூடிய விஷயம். அதனால மனசார வேண்டி வழிபட்டீங்க அப்படின்னா செல்வம், படிப்பு, அறிவுன்னு எல்லாத்தையுமே உங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த நவராத்திரி நாட்கள் உங்களுக்கான நாட்களாக இருக்கும். நம்புங்கள், முழுமையான மனசோடு இந்த ரிஷபராசிக்காரர்கள் செஞ்சுவார்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி நன்மை நடக்க ஆரம்பிக்கும். முழுக்க முழுக்க இது உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால விருப்பம் இருப்பவர்கள் நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் செஞ்சாலே போதும், நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.